தலைமுடி காடு போல அடர்த்தியா நீளமா வெடிப்பில்லாம கொத்து கொத்தா வளரணுமா? அதுக்கு ஒரு அற்புதமான மூலிகை லைவாக காமிக்க போகிறேன். அந்த மூலிகை கிட்டத்தட்ட 7 அடியிலேருந்து 10 அடி வரையும் வளரும். அந்த மூலிகை தான் என்னுடைய கையில் பாருங்க, மேலே எங்கே பாருங்க, மேலே இருக்குது அதனுடைய வேறு. ஆனால் அது எவ்வளோ நீட் இருக்கு பாருங்க. இதுதான் முதியோர் கூந்தல் அப்படின்னு சொல்லுவாங்க, முதியார் கூந்தல்னு சொல்லுவாங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு மூலிகை முதியோர் கூந்தல். இந்த மூலிகையை சமூலமாக என்ன பண்ணோம், பச்சையாக எடுத்து மிக்சியில் போட்டு அரைச்சி 1 லிட்டர் தேங்காய் எண்ணெய் போட்டு அந்த தேங்காய் எண்ணெயில் இதை போட்டு சிம்மில் வச்சு கொதிக்க விட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வடிகட்டி எடுத்து வச்சுட்டு முடிக்கு தேய்ச்சிட்டு வந்தோம்னா முடி கொத்து கொத்தா கொட்டுது, முடி வெடிப்பாக இருக்குது, பொடுகு இருக்குது, முடி அடர்த்தியாக இல்லை, பலாசனி அங்கே ஒன்று இங்கே ஒன்று இருக்குது, முடி வேர்க்கால்களில் வந்து ஸ்ட்ராங் இல்லை, காடு மாதிரி இல்லை, முடி மெலிசாக இருக்குது, அங்கே ஒன்று இங்கே ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்கிற உங்கள் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா இந்த மூலிகை பார்த்தீங்கன்னா ஒரு பயனுள்ள ஒரு மூலிகையாக இருக்குங்க. இந்த மூலிகை பார்த்தீங்கன்னா எல்லா இடங்கள்லையும் சாதாரணமாக வளரக்கூடியது தான். இது பச்சையாக அரைச்சி மிக்சியில் அரைச்சி இல்லைனாக்கா உரலில் இடித்து 1 லிட்டர் தேங்காய் எண்ணெயில் போட்டு நல்லா காய்ச்சி வடிகட்டி எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா காய்ச்சி ஒரு 3 நாள் அப்படியே விட்டுறணும். 3வது நாள் கழித்து நல்லா வடிகட்டி ஒரு கண்ணாடி டப்பாவில் போட்டு அந்த ஆயிலை பயன்படுத்திட்டு வந்தீங்கன்னா காலையில் வச்சு நைட்டு இந்த ஆயிலை ஒரு கண்ணாடி டப்பாவில் இந்த ஆயிலை போட்டு ஸ்டோரேஜ் பண்ணி வச்சு பயன்படுத்துங்க. அது எப்படி பயன்படுத்தினா நைட்டில் பூசிக்கோங்க. ஆண்களாக தான் நைட்டில் பூசிக்கோங்க, பெண்களாக தான் நைட்டில் பூசிக்கோங்க. பூசி பார்த்தீங்கன்னா கொண்டை போட்டுக்கோங்க. ஆண்களை தான் அப்படியே விட்டுடுங்க. விட்டுட்டு காலையில் எழுந்த உடனே நார்மல் சீக்காய் இருக்குல்ல, அந்த சீக்காயை எடுத்து குளிச்சுட்டு வாங்க. குளிச்சுட்டு நல்லா தலைக்கு காஞ்ச பின்னாடி சாதாரண ஒரிஜினல் தேங்காய் எண்ணெய், செக்கிலாடின தேங்காய் எண்ணெய் வச்சுட்டு வந்தீங்கன்னா போதுங்க, முடி அடர்த்தியாக நீளமாக வளருங்க. இதில் இன்னும் நிறைய கஷாயங்களை வச்சு சாப்பிட்டாக்க நிறைய பயன்கள் இருக்குது, நான் அதை பற்றி பேச வரல. ஆனால் தலைமுடிக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு மூலிகை பார்த்தீங்கன்னா இந்த முதியோர் கூந்தல்ங்க. அதே மாதிரி உங்களுடைய உணவில் கருவேப்பிலையை நிறைய சேர்த்துக்கோங்க. விட்டமின் இ சக்தி அதிகமாக கொண்ட உணவை சேர்த்திக்கோங்க. அதில் பீர்க்கங்காய் சேர்த்திக்கலாம், அதுக்கப்புறம் தக்காளி சேர்த்திக்கலாம். இப்படி அதிகமான காய்கறிகள், கீரைகள் இது மாதிரிலாம் சேர்த்துட்டு வந்தீங்கன்னாக்க உங்கள் முடி அடர்த்தியாக வளரும். உடல் உஷ்ணம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. உடல் உஷ்ணம் இல்லாமல் பார்த்துக்கிறதுக்கு வாரத்துக்கு 2 முறை எண்ணெய் தேய்ச்சி குளிங்க. மைண்டை ரிலாக்ஸாக வச்சுக்கோங்க. நல்லா தூங்குங்க, டென்ஷன் ஆகாதீங்க, கோவப்படாதீங்க. இதெல்லாம் பண்ணிங்கன்னா இன்னும் முடி சூப்பராக வளரும். இந்த முதியோர் கூந்தல் பார்த்தீங்கன்னாக்கா அற்புதமான ஒரு மூலிகை. இது எல்லா இடத்துலையுமே கிடைக்கும். மழைக்காலங்களில் நிறைய கிடைக்கும். கண்டிப்பாக பயன்படுத்தி உங்கள் முடியை ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. ஏன்னா ஒரு மனிதனுக்கு முடிதான் அழகு. அந்த முடியை வந்து இன்னும் அழகுபடுத்த இந்த முதியோர் கூந்தல் இன்னும் சூப்பராக உங்களுக்கு வேலை செய்யும். மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அனைவரும் சந்திக்கும் வரை உங்களுக்கு இந்த விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம்.